அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு ஜெர்சி கிராஸான மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்துல வாழப்பாடிங்கிறதுல அருள் டைரி ஃபார்ம் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு. இரண்டுமே சினை மாடுகள் தான், சரிங்களா? கிட்டத்தட்ட அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சு மாடுகள் எப்போதுமே அவங்ககிட்ட இருக்கும், சரிங்களா? என்ன விதமான மாடுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹச்சப் கிராஸு, ஜெர்சி கிராஸு, நாட்டு மாடு கிராஸு, எல்லா விதமான மாடுகள் இருக்கு. தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் அதிகமாக வச்சிருக்காங்க. மூணாயிரத்து மாடுகள் யாரும் கேட்டால் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் மாடை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செவல நிறத்துல, வேற எந்த நிறமே சேரல, சுத்த செவலையில, இது லைட் செவலன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா பல்லு அரை கடை. அந்த மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா பதினெட்டு லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. மாடோட ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு சுழி சுத்தமான மாடுன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. மாடு கண்டினா எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுல இருந்து ஒரு பத்து நாள் வரை பிடிக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. மாடோட பிரைஸ் எவ்வளோ சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்றாங்க. மடி செட்டை பக்கத்துல பாருங்க, எந்த அளவு இருக்குன்னு பாருங்க. நரமூட்டங்கள் எந்த அளவு இருக்கு, காம்போட நீளங்கள் எப்படி இருக்கு, நல்ல ரோஸ் காம்புல அமைஞ்சிருக்கு. சுருக்கு எந்த அளவு இருக்கு அப்படின்னு பாருங்க. இவ்வளவு சுருக்கு இருக்கு. இவ்வளவு சுருக்கு வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடு அவ்வளவு தோரணை தெரியும். மாடு நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும், சரிங்களா? ஃபுல் பை வச்சதான் பார்க்கே மாடு அவ்வளோ தோரணை. பத்து நாள் பிடிக்கனால இன்னும் மடி பார்த்தீங்கன்னா அந்த அளவு தோரணை வைக்கும். அடி அடியில இருக்க நரமூட்டங்கள் எந்த அளவு இருக்கும் பாருங்க. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்கு அப்படின்னு நீங்க வீடியோல பார்த்துட்டு நீளங்கள் எந்த அளவு இருக்குன்னு பாருங்க. மாடு ஊக்கமா நடக்கு, நடைய பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். மாடோட குணம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடுங்க. யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. முட்டுமோ வைக்குமோ நீங்க பயப்பட தேவையில்லை. மாடு தீவனம் தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. என்ன தீவனங்கள், என்ன இறைகள், என்ன தீவனங்கள் கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. அது பாட்டில் சாப்பிட வைக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு எழுபத்தி ஏழாயிரம் சொல்றாங்க. அவங்க சொல்ற ரேட் வந்து ஃபிக்ஸ்ட் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து நம்ம எவ்வளோத்துக்குள்ள பார்கென் பண்ணி பேச முடியுமோ அவ்வளோத்துக்குள்ள பார்கென் பண்ணி பேசுறது ரொம்பவே சிறந்த. அடுத்த மாடை பத்தி நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாடோட பல்லு பார்த்தீங்கன்னா அரைக்கடை. இந்த மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க. மாடோட ஈத்து ரெண்டாவது ஈத்து. இந்த மாடு கண்டிங்கன்னா எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுல இருந்து ஒரு பத்து நாள் வரை பிடிக்கும் அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த மாடோட பிரைஸ் எவ்வளோ சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் சொல்றாங்க. நேர்ல வந்தா நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கறது அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, சரிங்களா? இந்த மாடு நல்ல ஒரு பெரு ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டான பெரு வர்க்கமான மாடு, சரிங்களா? வீடியோல எந்த அளவு தெரியுதுன்னு தெரியல, நேர்ல பார்த்தீங்கன்னா நல்ல பெரு வர்க்கமான மாடு. இந்த ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா ஒரு பண்ண தேவையா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு தேவை, யாருக்குனாலும் இந்த ரெண்டு மாடுமே உகந்த மாடு, சரிங்களா? இந்த மாடை பாருங்க, இதோட நடையை பாருங்க, எந்த அளவு ஊக்கமா நடக்கு. நீங்க வீடியோல பார்த்தாலே தெரியும், நல்ல ஊக்கமா நடக்கு. கால்சியம் பற்றாக்குறை இந்த மாதிரி பற்றாக்குறைகள் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாடு குணத்துக்கு ரொம்ப சாதுவான மாடுங்க. நீங்க யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், யாருனாலும் பால் கறக்கலாம், எந்த வித பிரச்சனையும் இல்லை, சரிங்களா? மிஷின் கறவையா இருக்கட்டும், கை கறவை யாருனாலும் கறக்கலாம், எப்படி வேணாலும் கறக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? மிஷின் கறவை கறக்கலாம், இல்லை கை கறவை கறக்கலாம். தீவன தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. நீங்க என்ன இறைகள் என்ன தீவனம் கொடுத்தாலும் அது பாட்டில் சாப்பிடும், பிரச்சனை இல்லை.
மடியை பக்கத்துல பாருங்க, நரமோட்டங்கள் எப்படி இருக்கு, காம்போட நீளங்களும் அதோட இடைவெளி எந்த அளவு இருக்கு, எவ்வளவுக்குள்ள சுருக்கு இருக்கு அப்படின்னு பாருங்க. எவ்வளவு சுருக்கு இருக்கு, எவ்வளவு சுருக்கு வச்சுன்னா அந்த மட்டி அவ்வளவு தோரணை வைக்கும், நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும், நல்லா தோரணையா பை வைக்கும். சரிங்களா? அடி நரம்ப பாருங்க, மடியில இருக்க நரமோட்டங்கள் பாருங்க. சரிங்களா? அந்த அளவு இருக்கு. இந்த மாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வீடியோல நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நேர்ல போய் பார்த்து மாடோட குணம் எப்படி இருக்கு, மாடு வந்து நமக்கு இது ஏற்ற மாடா இல்லையா அப்படிங்கிற நீங்க நேர்ல போய் பார்த்து வாங்குறது ரொம்ப சிறந்தது. நீங்க பெரும்பாலும் நான் சொல்றது, நீங்க மாடு வந்து வாங்க போறீங்க அப்படின்னா நேர்ல போய் பார்த்து அந்த மாடு நட எப்படி இருக்கு, நம்ம மா நம்மளை பால் கறக்க விடுமா, எவ்வளவுத்துக்குள்ள குணம் இருக்கு, எப்படி தீவன தண்ணிகள் சாப்பிடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு மாதிரி மாடு தெரியும், நேர்ல ஒரு மாதிரி தெரியும். நம்ம நேர்ல போய் பார்த்து வாங்குறது ரொம்ப சிறந்ததுன்னு எப்போதும் சொல்லுவேன். ரெண்டு மாட்டுலையும் பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் கவலை, ஜெர்சி கிராஸ் மாடுனாலே உங்களுக்கு பிரச்சனை தான், எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. அதே மாதிரி எஸ்என்எஃப்க்கு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. சரிங்களா? நம்ம வந்து சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப்ஐட்டை பொறுத்தா நமக்கு வந்து பால் ரேட் கொடுக்குறாங்க. அதனால நீங்கள் எஸ்என்எஃப்ஐட்டை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி சேலம் மாவட்டத்தில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தடுப்பூசி போடுறாங்க. சரிங்களா? கவர்மெண்ட்லேருந்து தடுப்பூசி போடுறாங்க. தயவு செய்து நீங்கள் தடுப்பூசி இது வரைக்கும் போடலை அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இருக்க கால்நடை மருந்தகத்துக்கு போயிட்டு அங்கே போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க, இந்த டேட்டில் வந்து உங்கள் உங்கள் ஊருக்கு வரும்னு சொல்லுவாங்க. அந்த டேட்டில் தயவு செய்து நீங்கள் வேலைக்கு போனாலும் சரிதான், தயவு செய்து மாடுகளுக்கு தடுப்பூசி போடுறது ரொம்பவே நல்லது. தடுப்பூசி போடாமல் மேக்சிமம் இருக்காதீங்க, தயவு செய்து தடுப்பூசி போட்டுருங்க. சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அதே மாதிரி அவங்க சொல்லி தான் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. தடுப்பூசி வந்து சினை மாட்டுக்கு போடலாமா பா போடக்கூடாதா எல்லாமே தெளிவாக சொல்லி தான் அவங்க இன்ஜெக்ஷன் போடுவாங்க. தயவு செய்து இன்ஜெக்ஷன் போட்டுருங்க. சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.